எங்களோட வீட்டுக்கு 2-3 போத்தில் பெட்ரோல் குண்டு எறிஞ்சிட்டு இந்த மோட்டர் பைக்கில் போயிட்டேன். அவங்களோட பேர பிள்ளையெல்லாம் அதில் தப்பினது, சரியான அருந்தப்பா தான் தப்பினது. ஆனால் அப்படி இருந்து நான் அதுக்கு பயந்து என்னுடைய வேலைகளை நான் செய்யாமல் நிறுத்தல. தொடர்ச்சியாக நான் சேவையாக செய்து கொண்டு தான் இருக்கிறேன். இதில் இருந்து விலகட்டுமெண்டு என்னை ஒரு வெரட்டுறதுக்காக யாரும் செய்திருக்கிறேன். ஆனால் அது எங்கள் தேவைகளை இப்படி செய்த வேண்டாம் இன்று வரையும் தெரியாது. என்னை பயமுறுத்துறதுக்காக சிலவுல அந்த செயற்பாட்டை அவர்கள் செய்திருக்கலாம். எனக்கு ஒரு குற்றச்சாட்டை சொல்லி எங்களுடைய தவிசாளருக்கு போய் என்னை பற்றி முறைப்பாடு சொல்லி, பிறகு தவிசாளரும் என்னை அங்கே கவுன்சிலில் கூப்பிட்டு அவைக்கு முன்னாலே என்ன அந்த இவ்வளோ சேவை செய்து கொண்டிருக்கிற என்னுடைய மனதை பழுதாக்குற மாதிரி அவர்கள் செயல்பட்டவர்கள். அது எனக்கு உண்மையாக வாழ்க்கையில் ஒரு மறக்க முடியாத சம்பவம். அதிலிருந்து எனக்கு நோய்வாய்ப்பட்டு கூட நான் சிகிச்சை கூட பெற்றிருக்கிறேன், தாங்க முடியாமல். என்றால் அப்படி என்ன ஒரு அவதூறான முறையில் அவர்கள் கதைத்தவர்கள். வீதிகள் போடுவதாக இருந்தாலும் சரி, அல்லது பொது இடங்களில் திருத்த வேலைகள், மாணவர்களுக்கான கல்வி, கிராம முன்னேற்ற சங்கம் அப்படியான சங்கங்களை எல்லாம் உருவாக்கி அதன் மூலமாகவும் நாங்கள் இந்த இடர்பாடான காலங்களில் நிவாரணங்கள் வழங்கி மக்களுக்கு தேவையான உணவு வகைகளை எல்லாம் வழங்கி இருக்கின்றோம். கிராமத்தில் நான் ஏற்கனவே சோசல் ஒர்க் அதிகமாக செய்து கொண்டிருந்தபடியாக அவர்களாகவே என்னை தெரிவு செய்து எந்த விதமான ஒரு தடையும் இல்லாமல் இந்த அரசியலில் நான் பிரவேசித்திருந்தேன். அதே நேரம் மக்கள்கிட்ட எடுத்துக்கொண்ட வாக்குக்கிணங்க நான் பதவி வகித்த காலங்களிலே எங்களுடைய மக்களின் கோரிக்கைகளை எல்லாம் அநேகமாக 90% நிறைவேற்றிய ஒரு மன திருப்தியோடு தான் நான் இப்போ இருக்கின்றேன். எங்களுக்குள்ளேயே நாங்கள் ஒரு பெருமைப்படுற மாதிரியான சில நிறைய சம்பவங்களை நான் சந்தித்திருந்தேன். அப்பொழுதுதான் எனக்கு விளங்கினது, அந்த அரசியல் என்பதை நாங்கள் எப்படி நடத்துகிறோம் என்பதை வச்சுத்தான் அந்த அரசியல் என்ற கருத்து பதியப்படும் என்பது அதை நான் வடிவாக அறிந்து கொண்டேன். அரசியல் என்பதை நாங்கள் ஒரு நேர்மையான முறையிலையும் வெளிப்படைத்தன்மையாகவும் செயல்பட வேண்டும் என்பது உண்மையிலே இந்த அரசியல் பயணத்தில் நான் கண்ட அனுபவம்.